வணக்கம். உலக ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் திருச்சி சக்தி சித்த வைத்தியசாலையின் சார்பாக சித்த மருத்துவர் P. Mathikumar நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நோய் நாடி நோய் முதல் நாடி அதை தணிக்கும் வாய் நாடி வாய்ப்ப செயல் எனும் வள்ளுவன் குரல் போலே வாதம் பித்தம் கபம் மூன்று வகைகளையா, அந்த வகைகளுள் ஒன்றோடு ஒன்று அதிகமானால் பிணிகளையா, அந்த பிணிகளுக்கும் மருந்தே உணவுதானையா, அந்த உணவே மருந்துதானையா, அந்த உணவே மருந்துதானையா. வாதம் பித்தம் கபம் இந்த மூன்று வகைகளுள் ஒன்றோடு ஒன்று அதிகமானாலோ குறைந்தாலோ தான் வியாதிகள் ஏற்படுகிறது. இந்த வாதம் பித்தம் கபத்தை கரெக்டாக சரியாக வைத்திருந்தால் எந்த நோய்களும் நம்மை அணுகாது. இது ஒவ்வொரு மூலிகையிலும் சுத்தியும் செய்து அதை சாப்பிட்டால்தான் அந்த வாதம் பித்தம் கபத்தில் உள்ள குறைகள் நிவர்த்தியாகும். அதை விட்டுவிட்டு எந்த சுத்தியும் பண்ணாமல் இருந்தால் ஒன்றுமே செய்துவிட முடியாது. அதனால் நீங்கள் வாதம் பித்தம் கபம் இந்த மூன்றையும் சரிசமமாக வைத்து கொள்ள ஆசைப்பட வேண்டும். அதற்கு நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய் மூன்று வகைகளிலும் அதை சுத்தி பண்ணுவது மிகவும் சிரமமான விஷயம். அதை சுத்தி பண்ணி சாப்பிட்டால் இந்த வாதம் பித்தம் கபம் சரியாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.